கூப்பிட்டு பேசுகிற வழக்கம் நம்மளுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். நான் பேசுறது இவ்வளோ பேர் முன்னாடி பேசுறதே இதுதான் ஃபஸ்ட் டைம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வேற எதுவும் சொல்றது தெரியல.
சரி.
சரி, ஓகே.
6th to 10th Tamil, maths வந்து ஃபுல்லாக படிச்சது. ஜிகேலாம் நடத்துறது வரைக்கும் ஓரளவுக்கு பார்த்துருந்தேன். ப்ரிலிம்ஸ் எழுதிட்டு ஒரு ஒன் வீக்லேயே வந்து எனக்கு ஆன்சர் கீ விட்டாங்க.
நான் கவனிமா
140+ வந்தது.
வாங்கிக்கிறேன் நான்.
140+ போட்டாலே பிஎஸ்டி இருக்கிறதுனால வந்து போகிறது மெயின்ஸ் சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதுக்கப்புறம் குரூப் 4 வந்தது. குரூப் 4க்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டேன். எப்படி படிக்க ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா, ஷெட்யூல் போடு. ஷெட்யூல் வந்து மேக்ஸிமம் நான் வந்து பேப்பரில் போடுறது, மைண்டில் போடுறது. ஏன்னா பேப்பரில் போடுறது வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியாததுனால மேக்ஸிமம் வந்து நான் மைண்டில் போடுறதை. இன்றைக்கி இதை முடிக்கணும்னா அதை முடிச்சுட்டு தான் நான் வந்து படிப்பேன்.
சொல்கிறது கவனிங்க சொல்கிறேன்.
அடிக்கடிக்கு ரீகால் பண்ணிட்டே இருக்கணும். அவங்க எப்படி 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 சொல்கிறது, ஷார்ட்கட் போட்டாலும் சரி, இல்லை டைம் டேபிள் எப்படி போட்டாலுமே சரி, எது ஒன்றாலுமே படித்தாதான் நம்ம வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். அதேமாதிரி பயப்படாமல் இருக்கணும், மெயின் ஃபஸ்ட்டு விஷயம். ஆனால் நானே நிறைய விஷயத்தில் பயந்துருக்கிறேன். எப்படி சொல்கிறது தெரியல. குரூப் ப்ரிலிம்ஸ் எழுதி கிளியர் பண்ணிவிட்டு 140+ போட்டு குரூப் 4 வந்து 153 போட்டேன் லாஸ்ட் குரூப் 4. அப்போ வந்து கிடைக்கல. மெயின்ஸும் வந்து தைரியமாக போய் எழுதியாச்சு. 147.25 போட்டேன் மார்க் மெயின்ஸுக்கு. ஃபஸ்ட் பேப்பரில் வந்து 79 மார்க் போட்டேன். லாஸ்ட்டு கவுன்சிலிங் போகும்போது 7 தனி போகிறோம். ரெவென்யூ திருவண்ணாமலை ஒரு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டும் இருந்தது, ட்ரெஷரி இருந்தது, ஹெச்ஆர்சி இருந்தது, எல்லாமே நிறைய ஆப்ஷன் இருந்தது. ஆனால் சார் சஜஷன் பண்ணது வந்து ப்ளஸ் எங்களுக்குமே வந்து ஒரு இது இருந்தது, ஹெச்ஆர்சி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. போகிற கவுன்சிலிங் உள்ள ரூம் போகிற வரைக்குமே பயமாக தான் இருந்தது, எங்கே நம்மளுக்கு கிடைக்குமோ கிடைக்காதுன்னு சொல்லிட்டு. நான் டாப் 5 டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாமே எங்கேயும் போனோம். ஹெச்ஆர்சியில் அங்கே நாங்கள் போகும்போது வெறும் 22 வேகன்சி இருந்தது. அந்த ரேங்க் பிரகாரம் உள்ளே உட்காரும் போது கூட 19 19ஆவது தான் நான் வந்து உட்காந்தேன். இப்போ எனக்கு எப்படி பயந்துருச்சோ, அது 19 பேர் ஹெச்ஆர்சி எடுத்தால் கூட 22க்கு நம்ம வந்துருவோம். ஆனால் அவங்க என்ன கேஸ்ட் எது கூட தெரியாது. இருந்தாலும் ஒரு கேல்குலேஷன் பண்ணி பார்த்தா அந்த பேட்ச் காலைல பேட்ச் போடுறது நான் மட்டும் தான் வந்து ஹெச்ஆர்சி சூஸ் பண்ண. சாருக்கு தான் ஃபஸ்ட்டு தாட்டு. எப்படி சொல்கிறது, நான் வந்து படித்தேன், டெஸ்ட் எழுதணும், மார்க் எடுத்தோம், அது முக்கால்வாசி எல்லாமே வந்து சாரோட மோட்டிவேஷன் தான். சாரோட எப்படி சொல்கிறது, எது ஒன்றுமே வந்து அவர் பாசிட்டிவாக கொண்டு போயிடுவார். கொஞ்சம் டவுன் ஆகிறதுலையோ, ஏன்னா நிறைய ப்ராப்ளம் வந்தது இதில், சர்டிஃபிகேட் ப்ராப்ளம் வந்துச்சு. நடுவில் பிஎஸ்டிஎம் வந்து கொஞ்சம் ஏதோ கரெக்ஷன் இருக்குது, திருப்பி அனுப்பணும்னு சொன்னார். அதுவும் சார்கிட்ட தான் சொன்னோம். அவரு தான் ரெக்டிஃபை பண்ணி எல்லாமே திருத்தி முடிச்சார். எங்களை எதுவாக இருந்தாலுமே இப்போ பெரிய சப்போர்ட்டாக இருந்தது இவர் தான். எங்கள் ஜென்ரேஷன்ல யாருமே வந்து ஃபஸ்ட்டு டிகிரியே முடிச்சது கிடையாது. ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த ஜாப்ல வந்து.
கைடன்ஸ்க்கு வந்து எங்களுக்கு யாருமே கிடையாது. ஏன்னா அம்மா வந்து டிப்ளமோ தான் படிச்சிருக்காங்க. ஏதோ எங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சது மட்டும் தான். இந்த ஃபீல்டில் பொறுத்த வரைக்கும் யாருமே எங்களுக்கு கிடையாது. ஒரு சஜஷன் கொடுக்குறதோ இல்லை எப்படி படிக்கிறதோ எதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சார் தான் எனக்கு. ஸோ கடைசி வரைக்கும் நான் அவரது எப்பயுமே அவர் கூட எல்லா கான்டாக்ட்லேயுமே இருக்கணும். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் நான் கண்டிப்பாக நான் அவர் கேட்டு தான் எடுப்பேன். ஏன்னா அவர் சொல்கிறது கரெக்டாக இருக்குது, கரெக்டாகவும் இருக்கும். இதுக்கப்புறமும் எல்லாமே அது எல்லாமே எல்லாமே சார் தான் ஒரே வார்த்தையில சொல்ல போனால். இது நான் படித்தது வந்து பார்த்தீங்கன்னா சார் சொல்கிறது வந்து நீங்கள் படிச்சீங்க, நீங்கள் மார்க் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஏன்னா அது நம்மளுடைய வேலை தான். ஃபுல் அண்ட் ஃபுல் படிக்கிறது, டெஸ்ட் எழுதுறது எல்லாமே நம்ம வேலை தான். இருந்தாலும் வந்து ஒரு சிறந்த கைடன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அடுத்த இதுக்கு போக முடியும் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில். வேற என்ன சார் சொல்றது?
அவ்வளோதான். ஐயோ!
சொசைட்டி எல்லாம் சக்ஸஸ் மீட்டில் மீட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன் சார்.
நான் அதுக்கு ஒரு சில பாயிண்ட் வச்சிருக்காங்க.
<laughs>